பயிர் காப்பீடு வழங்க வேண்டும், விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காவடி எடுத்து விவசாயிகள் நூதன போராட்டம். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்கஜம் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து விவசாயிகள் கூட்டு இயக்க சங்க விவசாயிகள் பயிர் காப்பீட்டை உடனே வழங்க வேண்டும், வங்கிகளில் உள்ள விவசாய கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், முறை பாசனம் வைக்காமல் தண்ணீர் திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆட்சியரிடம் மனு அளித்து காவடி எடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்சூரன்ஸை வழங்கிடு, தள்ளுபடி செய், தள்ளுபடி வழங்கிடு, வழங்கிடு, இன்சூரன்ஸை வழங்கிடு.
டேங்க் எத்தனை அண்ட் 50க்கு மேல இருக்கிறது எத்தனை?
அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்டளை வாய்க்கால்லையும் இதுலேயும் மொத்தம் வந்து 62 டேங்க் இருக்காங்க. அதில் 62 டேங்க். அதில் நடந்தது போனது எல்லாம் பேச்சுவார்த்தைலாம் பண்ணியிருக்கோம்.
ஐயா, எத்தனை டேங்க் நிரம்பி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க எக்ஸ்பிளனேஷன்.
39 டேங்க் மேடம்.
தண்ணீர் தருவதற்கான ஏற்பாடு இல்ல. இது ஒரு சமூக நீதி பிரச்சனையும் நான் உங்க கவனத்துக்கு ஈர்க்க விரும்புறோம். எப்ப தண்ணி தர போறாங்க அவங்க?
இந்த ஆண்டு இன்சூரன்ஸ்
இந்த ஆண்டு 2 நிறுவனத்துலேருந்து இன்சூரன்ஸ் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட 220 கிராமங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்தந்த ADA crop insurance ADA
Orathanadu தாலுக்காவில் யாருக்கு?
crop insurance
ஏன்னா நீங்கள் ரெண்டு நான் என்ன சொல்கிறேன் மேடம், நீங்கள் வந்து
list எல்லாமே எடுத்து வந்திருக்கோங்க, எல்லாமே இருக்கு. லிஸ்ட்டை கொடு.
ஒரத்தநாடு தாலுக்கால என்னென்ன வில்லேஜ் கவர் ஆகுது?
எத்தனை வில்லேஜ்
நீங்கள்
இருங்க.
வில்லேஜஸ் சார் சொல்லிடுங்க. அதாவது சார், இந்த வருஷம் வந்துட்டு 70% வெயிட்டேஜ் தான் ஈல்டு பேஸ்டு, மிச்சம் 30% வந்து சேச்சுரேஷன் வெயிட்டேஜ் வச்சு அவங்க ஃபுல்லாகவே வந்து கால்குலேஷன்.
கீழே இறங்கி நின்று எடுங்க தம்பி, கீழே இறங்கி நின்று எடுங்க தயவு செஞ்சு.
மேட்டூர் எப்போ மூடினாங்க? மேட்டூர் எப்போ மூடினாங்க? மேட்டூர் எப்போ மூடினாங்க? சேட்டலைட்டில் எது எடுத்தாங்கன்னா எதில் ஆண்டு மேட்டூர் முன்கூட்டியே மூடி போய் எல்லா பயிரும் நட்டதெல்லாம் பட்டு போச்சு. அதுக்கு மத்திய மாநில அரசு வற்புறுத்தின் பேரில் நாங்கள் பயிர் காப்பீடு செஞ்சோம். அதுக்கு வந்து 2500 கோடி மத்திய மாநில அரசு விவசாயிகள்லாம் நாங்கள் கட்டியிருக்கோம். அதுக்கு வெறும் 44 கோடி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒயின் ஷாப்பில் இந்த பழைய பாட்டில்லாம் இருக்குது பாருங்கள், அதை வாங்கிறதுக்கு 850 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் நான் கட்டின தொகை திருப்பி கேட்டால் வெறும் 44 கோடி கொடுக்குறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி காவிரியில் நிறையா வந்தப்போ இதை கண்டுகொள்ளவே இல்லை அரசு. எல்லாம் ஏரி குளத்துல போல் கடலில் கொண்டு விட்டாங்க. இப்போ நடவு நடுற நேரத்தில் முறை வச்சுருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இதே இந்த எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காததை கண்டித்து இப்போ காவடி எடுத்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். சுகுமாரன், தமிழக விவசாய சங்கம்.